ஆன்மீகம் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி ரிஷபம் ராசி. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரிஷப ராசிக்காரங்க அவங்களோட குணம் எப்படி இருக்கும், இவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல், இன்பம், துன்பம் இதுக்கெல்லாமே என்ன விஷயம் காரணம் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல பார்த்துக்கலாம். ரிஷபம் ராசியில் இருக்கவங்க பொதுவாக பழகுவதற்கு எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தா ரொம்பவும் இனிமையானவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே அடிக்கடி மாறாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்குவாங்க. அதாவது ஒரே விதமாக வாழக்கூடிய வாழ்க்கையை விரும்புகிறவங்களா இருப்பாங்க. பெரிய மாற்றங்கள் எல்லாம் இவங்க தேடி போகவும் மாட்டாங்க. அதை வந்தாலும் பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. இவங்களுக்கு உரிய வாழ்க்கை இதுதான் சொல்லி ஒரு கட்டுக்குள்ளே வாழக்கூடியவங்களாக திகழ்வாங்க இந்த ரிஷபம் ராசியில் இருக்கவங்க. இவங்க வந்துட்டு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு காலத்தின் போக்கில் வாழக்கூடியவங்களாகவும் கற்பனை கோட்டை கட்டி வாழ்கிறதுல இவங்களை மிஞ்சுவதற்கு ஆளே இல்லைங்கிற அளவுக்கு கற்பனை கோட்டை கட்டி வாழக்கூடியவங்களாகவும் திகழ்வாங்க பெரும்பாலானவங்க. இவங்கள வந்துட்டு இவங்களோட வாழ்க்கையில் வரும் பிரச்சனை அப்படின்னு வந்தால் அந்த பிரச்சனை எல்லாமே கண்டு தயங்க மாட்டாங்க. மேலும் வந்துட்டு தள்ளி போடவும் மாட்டாங்க. அப்போதைக்கு அந்த நிலைமையை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையிலேருந்து எதிர்நீச்சல் அடித்தாவது சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பை மட்டும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவங்களாக திகழ்வாங்க. அந்த பிரச்சனையை எப்படியெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறது எல்லாமே தீர்க்கமாக யோசிச்சா இவங்களுக்கு சிறப்பாக அமையும் இவங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது. ரிஷபம் ராசி சுக்கிர பகவானுக்கு இது ஆட்சி வீடாக இருக்கிறதுனால இந்த ராசியில் இருக்கிறவங்க வந்துட்டு நுண்கலையில் அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகத்தோட அமைப்பு சிறப்பாக அமைஞ்சிருந்தா இவங்க வந்துட்டு கலைத்துறையில் கூட கொடி கட்டி பறக்க முடியுங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பாக அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு. சுக்கிரன் வந்துட்டு உங்களுக்கு நல்லது தான் எப்போவுமே தருவார். மேலும் சுக்கிர பகவானை தொடர்ந்து வழிபடுவதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக அமையும். இந்த ரிஷபம் ராசிக்காரங்க எவ்வளவு மனசு விட்டு ஜாலியாக அவங்களோட நண்பர்கிட்ட பேசினா கூட சரிங்க, அவங்களோட மனதில் இருக்கிற ஒரு சில விஷயத்த ஓப்பனாக பேசவும் மாட்டாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற ரகசியத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் கடினமாக இருக்கும். மேலும் வந்துட்டு இவங்க அதிகமாக தர்ம சிந்தனை அப்படிங்கிறது இந்த ரிஷப ராசிக்காரங்கிட்ட பொதுவாக அதிகமாக இருக்கும். ஆனாலும் இந்த ரிஷப ராசிக்காரங்கிட்ட ஒரு சிறப்பான குணம் இருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னா, பிரதி பிரயோஜனம் எதிர்பார்க்காம எந்த ஒரு நபருக்குமே உதவி செய்யும் தன்மை கொண்டவங்களாக திகழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துல சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா அந்த இடத்துல கட்டாயம் அவங்க இருக்கவே மாட்டாங்க. சண்டை போடுறது எல்லாமே இவங்களுக்கு பிடிக்காது. மேலும் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் நார்மலாக எடுக்கிறதுனாலேயே இவங்களது நண்பர்களுக்கு எல்லாமே இவங்களை ரொம்பவும் பிடிச்சமான நண்பராக திகழ்வாங்க.
இப்படி இவங்க இருக்கிறதுனால இவங்க பயந்த சுபாவம் கொண்டவங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. கட்டாயம் அது கிடையவே கிடையாது. இவங்க வீண் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனால் இவங்க கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா கோபம் மட்டும் வந்துடுச்சுன்னா இவங்களை அடக்கவே முடியாது. இவங்கக்கிட்ட எதிரில் சண்டை போடுறவங்கள சின்ன பின்னமாக்க தயங்க கூட மாட்டாங்க. சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் யாருன்னு பார்த்தா இந்த ரிஷபராசிக்காரங்களை சொல்லலாம். வீண் வம்பு சண்டைக்கு இவங்க போக மாட்டாங்க. மற்றவங்க சண்டை போட்டுட்டு இருந்தால் கூட அதை பெருசாக கண்டுக்காத மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு இவங்க கிட்ட தேவையில்லாமல் வம்போ பிரச்சனையோ செஞ்சவங்களை கட்டாயம் சும்மாவே விட மாட்டாங்க. ஏன்டா இவங்க கிட்ட நம்ம வம்பு செஞ்சோங்கிற அளவுக்கு இவங்களது செயல் அப்படிங்கிறது அமையும். மேலும் கோபம் வராத இவங்களுக்குமே கோபப்பட்டு ஒரு சில விஷயத்துல எல்லாமே ரொம்பவும் மன கஷ்டம் வரும் அளவுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது இவங்களை தொடர்ந்துருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனை அப்படிங்கிறது உங்களை தொடராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா தொடர்ந்து முருகன் வழிபாடை மேற்கொண்டு வாங்க. உங்களது செயல்களில் அனைத்துமே காரிய தடைகளை நீக்கி வெற்றியடையும் வாய்ப்பை உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவார் முருகப்பெருமான். மேலும் மன மகிழ்ச்சியும் வந்துட்டு நம்மளோட நிறைய பிரச்சனை நினச்சி நினச்சி நம்ம யோசிப்போம் இல்லையா, அந்த மாதிரியான நேரத்துலையுமே நம்ம முருகன் வழிபாடை மேற்கொண்டால் நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக அமையும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருள் பரிபூர்ணமாக கிடைச்சி உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது மென்மேலும் உயர்ந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு நாங்களும் முருகனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இப்போ நாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ரிஷபம் ராசியில் உள்ள கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நினச்சதை நீங்கள் நினச்சபடியே நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற ஆற்றலும் அதிர்ஷ்ட நிலையும் உங்களது வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்குங்க. பிறக்கிற இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் அவர் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுருக்காரு. இதன் மூலம் இது வரைக்கும் உங்களது வாழ்க்கையில் எவ்வளவோ தடைகள் அப்படின்றத நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் செய்கிற வேலை வந்துட்டு ஆரம்பம் தொடக்கம் நல்லாயிருக்கும். ஆனால் முடிவுங்கிறது உங்களுக்கு வருத்தம் தரும் வகையில் அமைஞ்சிருக்கும். என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் தடைப்பட்டிருந்த வேலைகள் எல்லாமே இனி ரொம்பவும் சுறுசுறுப்பாக நடந்து விரைவில் முடியும். இதன் மூலம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இத்தனை நாளாக எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டங்களுக்கு எல்லாமே பலனாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருங்க. நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி அப்படிங்கிறது கூடிய விரைவில் கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களோட அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமான முடிவிற்கு வரும். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரி மற்றும் உங்களை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க கூட உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் கூட உங்களை விட்டு விலகக்கூடிய சிறப்பான காலகட்டமாக இந்த மாதம் அமையும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களோட தொழில் உத்தியோகம் எல்லாமே இதுவரைக்கும் இருந்த அனைத்து நெருக்கடிகளுமே விலகி தொழில் முன்னேறும் வகையில் அமையும். லாபம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் உங்களோட பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். மேலும் வந்துட்டு வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயம் அளிக்கும் வகையில் அமையும். மேலும் உங்களோட ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் குருவால் இடமாற்றம் இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான யோகம் அமையுங்க இந்த மாதம். அடுத்து நாம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவும் தெளிவாகவும் திட்டமிட்டு செயல்பட்டு உங்களோட வாழ்க்கையை எந்த மாதிரி முன்னேற்றம் கொண்ட வகையில் கொண்டு செல்லணுங்கிற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, உங்களோட உத்தியோகத்தில் இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ பிரச்சனை அப்படிங்கிறத சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. எப்படா இதெல்லாம் முடிவுக்கு வரும், நம்ம எப்போ தான் சந்தோஷமாக இந்த வேலையை செய்வோம் அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டு இருந்த உங்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களது சோதனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல் உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இனிமே அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும் மாதமாக அமைவதற்காகவே இந்த மாதம் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழிலில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் அனைத்துமே விலகி உங்களது தொழில் முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். இதன் மூலம் லாபம் அதிகரித்து உங்களது மன மகிழ்ச்சி உண்டாவதற்கான பல வாய்ப்புகளுமே வரும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்றதுனால நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாக அமையும். ஆனாலும் உங்களது தொழில் விஷயத்தில் எல்லாமே கண்ணும் கருத்துமாக நீங்கள் செயல்படணும். எந்த ஒரு விஷயத்திலுமே கவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவும் தேவைப்படுது. ஏன்னா செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும் காலமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யும் அனைத்து செயலையுமே மிகவும் கவனமாக மிகச்சிறந்த முறையில் செய்வது ரொம்பவும் நல்லது அமையும். எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு சரியாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசனை செஞ்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களது தொழில் மென்மேலும் வளர்ச்சியடையும். மேலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் அமையும். ஏன்னா கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். உங்களது மனநிலையை புரிந்து உங்களது வாழ்க்கை துணையில் செயல்படுவாங்க. இதன் மூலம் உங்களது குடும்ப சூழ்நிலையுமே மகிழ்ச்சி தரும் வகையில் அமையும். உங்களை விட்டு பிரிந்து சென்ற நண்பர்கள் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. மேலும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால பல வழியிலுமே வருவாய் வந்து சேரும் மாதமாக இந்த மாதம் அமையுங்க. மேலும் வெளிநாட்டு முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. நீங்கள் இப்போ முயற்சி செய்தால் வெளிநாடு செல்வதற்கான யோகம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் உங்களோட வேலையில் இருந்த சங்கடங்கள் விலகி நீங்கள் உங்களது வேலையை மன மகிழ்ச்சியுடன் செய்யும் மாதமாக இந்த மாதம் அமையும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு எல்லாமே பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அமோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் விளங்கும். கலைஞர்களோட கனவு நனவாகும் மாதம். மேலும் அரசியல்வாதிகளுக்கு கூட செல்வாக்கு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் உயர்ந்து காணப்படுவதற்காக இந்த மாதம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். விவசாயிகளுக்கு எல்லாமே விளைச்சல் நன்றாக இருக்குங்க.
மேலும் வந்துட்டு இது வரைக்கும் இருந்த மன வருத்தங்கள் அனைத்தும் நீங்கி உங்களது வாழ்க்கையில் ஆனந்தம் பிறக்கும் மாதம் இந்த ஆடி மாதம் அப்படின்னே சொல்லலாம். உங்களோட குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் உங்களது வியாபாரத்தில் ஏற்படும் காரிய தடைகள் அனைத்தும் விலக நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமான் வழிபாடை செஞ்சீங்கன்னா கட்டாயம் கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.